அக்கா டீச்சராக இருந்ததில்ல, அது சம்பளம் வாங்கி கொண்டாந்து மேஜையில் வச்சுருந்தது. அந்த மேஜையில் வச்சுருந்த பணத்தை எடுத்துக்கிட்டு நான் மெட்ராஸ் வந்தேன்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.
மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் சாதனைகளை போற்றும் S N S institutions Kovai.
ஆனா சொன்னாங்களா எதுக்கு வீட்ல சொல்லாம கொள்ளாம வந்த அதெல்லாம் கேட்டிருப்பாங்க.
நல்லா திட்டினாங்க, ரெண்டு அடியும் போட்டாங்க.
என்ன சொல்லுவாங்க உங்க பேர பசங்களாம்? அவங்களுக்குலாம் தோசை அந்த pizza மாதிரிலாம் செஞ்சு கொடுத்துருக்கீங்களா?
அது செஞ்சு கொடுக்கல, சாதா தோசை தான் சுட்டு கொடுப்பேன். அதுக்கு இடையில வந்து நான் கொஞ்ச நாள் ஃபைட்டில் இருந்தேன். கடலில் குதிக்கிறது, கிணத்துல குதிக்கிறது. செல்லை திறந்த மூஞ்சி தான் வருது. ஒரு கார் வாங்கி காரில் போகக்கூடாது அப்படின்னு. ஆமாம், காரில் போனால் உடனே எப்படி பார்க்குறது? அஞ்சாயிரம் போட்டு வாங்குறாங்க படத்துக்கு. எனக்கு கொடுக்குறது ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூணாயிரம் தான் வருது. சீரியலில் மூணாயிரம் போட்டு வாங்குறாங்க, எனக்கு ஏழ்நூறுரூவா எட்நூறு. vijaysethupathi எனக்கு ஒரு பவுன் டாலர் கொடுத்தாரு. என் கூ எனக்கு மருமகளை நடிச்சதே காக்கா முட்டையில் பத்தே நிமிஷத்தில் பத்தாயிரம் போட்டு அனுப்பிச்சு. சிவகார்த்திகேயன் ஒரு ரெண்டு வாட்டி, ஒரு வாட்டி அஞ்சாயிரம் கொடுத்தாரு, ஒரு வாட்டி ரெண்டாயிரம். மனசு வெறுத்து போய் தான் நான் அவரை விட்டு பிரிஞ்சேன்.
கொடுமைகள்லாம் என்ன என்ன பண்ணுவாரு?
நடிக்கிற பொண்ணுங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு வருவார், சமைச்சு போடும்பார். அவருக்கு அவங்க கூட சந்தோஷமாக இருப்பார். அதை நம்ம
ஹலோ ஆல், இன்னைக்கு என் கூட இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா இவங்கள காக்கா முட்டை பாட்டின்னு சொன்னதா எல்லாருக்குமே தெரியும். பட் அவங்களோட உண்மையான பேர் வந்து சாந்திமணி. வணக்கம்.
வணக்கம். இந்த சாந்திமணினா சாந்திமணினா யாருக்கும் தெரியாது. காக்கா முட்டை பாட்டின்னா கரெக்டாக அஞ்சு வயசு குழந்தையிலேருந்து எல்லாம் தெரியும்.
எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான பாட்டி ஆயிட்டீங்க.
அதே பேர் வந்துருச்சு செல்லில் கூட என் பேர் காக்கா முட்டை பாட்டின்னு தான் வரும்.
எப்போ பாட்டி உங்களோட இந்த பயணம் ஆரம்பிச்சது சினிமா துறையில?
பதினெட்டு வயசு. ரசிக்கும் சீமானே பாட்டுக்கு எங்கள் பள்ளிக்கூடத்தில் டான்ஸ் ஆடினாங்க. நான் ஆடுற டான்ஸு நல்லா இருக்குது அப்படின்னாங்க. அதுலேருந்து எனக்கு சினிமா ஆசை வந்தது.
இப்போ அந்த காலத்துல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, ஆஹ் படம்லாம் நடிக்க நடிக்க விட மாட்டாங்க பெருசா பெற்றோர்கள் வீட்டுல யாருமே.
விடவே இல்லை எங்கள் வீட்டில்.
ம்.
எங்கள் அக்கா டீச்சரு, எனக்கு மூணு அண்ணன், ரெண்டு அக்கா, நான் தான் கடைசி.
ஓகே. சரி, அந்த டைம்ல அப்போ நீங்க வந்து ஆஹ் படம் தான் நடிக்கணும்ன்ற மைண்ட் செட்ல தான் இருந்தீங்க அப்பவே.
ம். வீட்ல அம்மா அப்பா என்ன சொன்னாங்க நீங்க?
வேண்டாம் அப்படின்னாங்க. அது கூ கூத்தாடுறியா, கூத்தாட போகிறியா அப்படின்னு கே அது எங் அது எங்கள் அக்கா டீச்சராக இருந்ததில்ல, அது சம்பளம் வாங்கி கொண்டாந்து மேஜையில் வச்சுருந்தது. அந்த மேஜையில் வச்சுருந்த பணத்தை எடுத்துக்கிட்டு நான் மெட்ராஸ் வந்துட்டேன். அப்போது மெட்ராஸுக்கும் சேலத்துக்கும் எட்டே முக்கால் ரூபா சார்ஜு.
யார்கிட்டயுமே சொல்லாம நீங்க பாட்டு காசு எடுத்துட்டு வந்துட்டீங்க. எவ்வளவு உங்களுக்கு அப்போ அந்த அந்த டைம்ல எவ்வளவு அப்படி ஒரு தைரியம்?
எங்கள் மாமா இருந்தார் இங்கே சென்னையில். அவங்க வீட்டுக்கு வந்துட்டேன். அவங்க கொண்டு போய் எஸ்ஆர் ஜானகிம்மா வீட்டில் விட்டாங்க. எஸ்ஆர் ஜானகிம்மா வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சொந்தம், எங்கள் அப்பா வகையில். அப்போ இப்போ எனக்கு பெரியம்மா வேணும்.
எஸ் ஆர் ஜானகி அம்மா உங்களுக்கு பெரியம்மா முறை.
என்ன அவங்களுக்கு குழந்தை இல்லை, அதனால என்ன குழந்த மாதிரி சாகிற வரைக்கும் வச்சுருந்தாங்க.
ஆனா சொன்னாங்களா எதுக்கு வீட்ல சொல்லாம கொள்ளாம வந்த அதெல்லாம் கேட்டிருப்பாங்க?
நல்லா திட்டினாங்க, ரெண்டு அடியும் போட்டாங்க.
சோ அதுக்கப்புறமா தான் உங்களோட சினிமா துறையில உங்க பயணம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு.
எங்கள் வீட்டுக்காரருக்கும் எஸ்ஆர் ஜானகி அம்மாவுக்கும் பழக்கம். அப்போ எஸ்ஆர் ஜானகி அம்மாவை வந்து பார்க்க வந்தார் எங்கள் வீட்டுக்காரர். அப்போ அந்த பொண்ணு வந்து நாடகத்தில் நடிக்க நடிக்க ட்ரைனிங் கொடு, எப் நடிப்பு நல்லா கற்றுக் கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது தொண்டை சரியில்லை இதுக்கு, பீச்சாண்டை கூட்டிகிட்டு போய் அந்த பீச்சு காற்றுல வந்து அது டைலாக் பேசினா, அது கொஞ்சம் கொஞ்சமாக பேசினா ஒரு மூணு மாதம் பேசினோம்னா அந்த தொண்டை வந்துடும், அதுக்கப்புறம் நாடகத்தில் நடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி மறுநாள்லேருந்து சாந்தம் சர்ச்சு இருக்கு, அதுக்கு ப பின்னால் அந்த படிக்கட்டில் உட்காந்து டைலாக்கெல்லாம் பேசுவோம். வேலப்பன் சபதம் நாடகம். கேடு வரும் முன்னே மதி கெட்டு வரும் பின்னே, எல்லாம் தெரியும் கண்ணே வழியை விடும் முன்னே. இதை வந்து சத்தமாக சொல்லு அப்படின்னாரு. சத்தமாக சொன்னேன். அது ஒரு ரெண்டு மாதம் அந்த மாதிரி டைலாக்கு வேறு வேறு டைலாக்கெல்லாம் சொல்லி கொடுத்து சத்தம் சவுண்டாக சொல்ல சொன்னார். அது மாதிரி சொன்னேன். நல்லா வாய்ஸ் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வேலப்பன் சபதம் நாடகம் அவர் நடத்தினார். அதில் அவர் ராஜா, நான் ராணி. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்ததுமே நான் நடித்தது ராணி வேஷம்தான். அதில் அதில் தான் இந்த சீனை, கேடு வரும் முன்னே மதி கெட்டு வரும் பின்னே, எல்லாம் தெரியும் கண்ணே வழியை விடும் முன்னே. அவர் ராஜா பேசிக்கிட்டே வருவார். வ வரும்போது என்னை கையை பிடிச்சி இப்படி இழுத்து விடுவார். நான் அப்படியே சுற்றி அப்படி கீழே போய் விழுவேன். அதிலேருந்து லவ் ஸ்டார்ட்.
அங்கதான் ஆரம்பிச்சதா? ஓகே.
எங்கள் அப்பா அம்மா கிட்ட நான் நேரில் போய் கேட்கும்போது கூத்தாடியை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்ட்டாங்க. ஏன் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் அவங்க அப்பா அம்மா கிட்ட கேட்கும்போது, ஐயோ நான் நடிக்கிற பொண்ணெல்லாம் தெருவில் தெருக்கூத்தாடுற பொண்ணுங்கெல்லாம் கட்டிக்க கூடாதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க. இவங்களும் வேண்டான்ட்டாங்க, அவங்களும் வேண்டான்ட்டாங்க அப்படின்னா அப்போ வந்து செல்ஃபோனு கிடையாது, கடித போக்குவரத்தும் கிடையாது. நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம். என்னன்னா ஒத்துக்கலைன்னா உடனே கிளம்பி வந்துடும், நானும் ஒத்துக்கலைன்னா உடனே கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு நாங்கள் பேசிக்கிட்டோம். பேசிக்கிட்டு அவர் கும்பகோணம் வண்டி ஏறினார், நான் சேலம் வண்டி ஏறினேன். வந்து ஜானகிம்மாக்கிட்ட சொன்னேன். அப்புறம் எல்லோரும் நாடகக்காரங்கெல்லாம் சேர்ந்து நொச்சிக்குப்பம்னு ஒரு இடம் இருக்குது, சாந்தமுக்கு எதிரில், இப்போ ஹவுசிங் போர்டாக இருக்குது. அது வந்து முதல்ல குடிசையாக இருந்தது. அதில் வந்து பத்து ரூபா வாடகைக்கு எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அப்போ எனக்கு சோறு குழம்பு ஆக்க தெரியாது, ஒன்றும் தெரியாது. கால் கிலோ ரவாவுக்கு எவ்வளோ உப்பு போட்டு செய்கிறதுன்னு பக்கத்து வீட்டில் கேட்டதுக்கு அது கிண்டலாக சொல்லிச்சு, கால் கிலோ ரவாவுக்கு அரை கிலோ உப்பு போட்டு கிண்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு.
இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காரு மகா?
எங்கள் ஹஸ்பண்டு இறந்து போய் இருபது வருஷம் ஆகுது. அவருக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்தது. இதுக்கு முன்னாடி ஒரு நாலு வாட்டி ஹார்ட் அட்டாக் வந்தது. அது நாலாவது வாட்டி சொன்னார் டாக்டர் சொன்னார், இனிமேல் வந்து இன்னொரு வாட்டி அட்டாக் வந்தது அப்படின்னா எனக்கு உயிரோடு இருக்க மாட்டேன், பீடி சிகரெட்டு நிறுத்து அப்படின்னு சொல்லி சொன்னார். வந்து கொஞ்சம் நாள் குடிச்சிட்டு இருந்தார். அப்புறம் பசங்க எல்லாம் சண்டை போட்டு நிறுத்தி வச்சுருந்தாங்க. ஒரு நாள் நைட்டு பதினோரு மணி வரைக்கும் கேரம் போர்டு என்னமோ விளையாடிட்டு இருந்திருக்காரு. பதினோரு மணிக்கு மேலே படுத்து தூங்கியிருக்காரு. திடீர்னு எழுந்திரிச்சு பீடி குடிச்சிருக்காரு. டக்குன்னு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டார். யாருமே கிட்ட இல்லை.
ஏன் எங்க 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 இருந்தீங்க அப்ப?
நான் வந்து நான் தனியாக இருந்தேன். அவருக்கும் எனக்கும் சண்டை வந்து பிரிஞ்சிட்டோம்.
உங்க பசங்கெல்லாம் உங்க கூட தான் இருந்தாங்களா?
பசங்க நாலு என் கூட தான் இருந்தது.
கணவர் இழந்த அந்த இழப்பு யாராலுமே வார்த்தையால சொல்ல முடியாது. இப்போ கோபம் சண்டை பிரிஞ்சு இருக்காங்கன்னா அது சரி, ஆனா அவர் இல்லவே இல்லை, இனிமேல் அவரை பார்க்கவே முடியாது அப்படிங்கிறப்போ அந்த வலி நீங்க எப்படி தாங் தாங்கிக்கிட்டீங்க? ஏன்னா ஒரு வகையில அவர் தான் உங்களுக்கு பேச உச்சரிக்கிறது அது எல்லாமே அவர் தான் உங்களுக்கு கத்துக் கொடுத்தாரு இல்லையா? அவரோட பிரிவு எந்த அளவுக்கு உங்களை
வலிச்சது இருந்தது, அது மன வருத்தம் இருந்தது. அவர் பண்ண கொடுமைகளும் வந்து கண்ணு முன்னால் வந்து வந்து போச்சு. அதனால் எனக்கு மனசு வெறுத்து போய் தான் நான் அவரை விட்டு பிரிஞ்சேன்.
கொடுமைகள்லாம் என்ன என்ன பண்ணுவாரு?
என்ன நடிக்கிற பொண்ணுங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு வருவார், சமைச்சு போடும்பார்.
அவங்க அவங்க கூட சந்தோஷமாக இருப்பார். அதை நம்ம பார்த்துட்ருக்கணும். இந்த லீலைகள்லாம் எனக்கு பிடிக்கல, அதனால அவரை விட்டு பிரிஞ்சுட்டேன் நான்.
இப்போ நீங்க எப்படி பசங்க கூட தான் இருக்கீங்களா இல்ல தனியா இருக்கீங்களா?
நான் தனியாக தான் இருக்கேன். பையன் வந்து வந்து பார்த்துட்டு போயிட்டு இருந்தான். இப்போ என் கூடவே இருக்கான்.
நாலு பேருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சா?
நாலு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. நாலு பிள்ளைங்களோட பேர பிள்ளைங்களும் பிஏ படிக்குதுங்க.
என்ன சொல்லுவாங்க உங்க பேர பசங்களா? அவங்களுக்குலாம் தோசை அந்த pizza மாதிரிலாம் செஞ்சு கொடுத்துருக்கீங்களா?
அது செஞ்சு கொடுக்கல, சாதா தோசை தான் சுட்டு கொடுப்பேன்.
ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் வாங்கின சம்பளம் வந்து எவ்வளோ இருக்கும்?
பத்து ரூபா.
இப்போ வாங்கிட்டு இருக்கிறது
இப்போ தான் வந்து ஏஜென்ட் மூலிமா போகிறதுனால பாதி சம்பளம் தாம்மா வருது. எனக்கு ஐநூறுரூவா, அஞ்சாயிரம் போட்டு வாங்குறாங்க படத்துக்கு. எனக்கு கொடுக்குறது ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூணாயிரம் தான் வருது. சீரியலில் மூணாயிரம் போட்டு வாங்குறாங்க. எனக்கு ஏழ்நூறுரூவா எட்நூறுரூவா தான் கொடுக்குறாங்க.
அவ்வளோ கம்மியாக தான் கைக்கு வருதா?
அது கேட்டால் அவ்வளோதான் கொடுத்தாங்கன்றாங்க. ஷார்ட் ஃபிலிம் போனால் ஒரு ஷார்ட் ஃபிலிமுக்கு ரெண்டாயிரம் கொடுப்பாங்க, ஒரு ஷார்ட் ஃபிலிமுக்கு ஐநூறுரூவா கொடுப்பாங்க, ஒரு ஷார்ட் ஃபிலிமுக்கு ஆயரூபா கொடுப்பாங்க. சரி, நம்ம இல்லாததுக்கு என்ன பண்ணுறது, கையில் காசு இல்லையே அப்படின்னு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஸோ அது வர காசுல கொஞ்சம் ஏஜென்ட் எடுத்துக்கிறது, அது போக நம்ம கைக்கு வர்றது அந்த மாதிரி தான் இருக்கு. நீங்க அது கேட்டிருக்கீங்களா? ஏன் இவ்வளோ கம்மியா இருக்கு?
அது கம்பெனி மூலிமா போனால் எனக்கு அஞ்சாயிரம் கொடுப்பாங்க.
கரெக்டா அந்த அமௌண்ட் கைக்கு வந்துரும். ம்.
அவங்களே செக் புக்கில் கையெழுத்து போட சொல்லிட்டு அஞ்சாயிரம் கொடுத்துருவாங்க. இப்போது வேலப்பன் சபதம்னு ஒரு நாடகம் பண்ணோம், அதுக்கு நல்ல காசு கிடச்சிது. அது நேருக்கு நேராக போனோம். இந்த ஏஜென்ட் மூலிமா போனால் தான் கையில் காசு வர மாட்டேங்குது. போகலைன்னா நமக்கு செலவு காசு இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு போகிற மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்டம். மூணு மாதமாக வேலையே இல்லை. ஒரு நாலு, ஆமாம், நாலு டப்பிங் போயிருக்கேன், ஒரே ஒரு சீரியல் போயிருக்கேன், அவ்வளோதான். அது செங்கல் சூளை வேலை செஞ்சுட்டு வந்து அஞ்சு மாதம் ஆகுது.
அது படத்துக்காக போய் பண்ண பண்ணது.
அதில் பத்தாயிரம் தான் கொடுத்தான் அந்த ப்ரொடியூசரு. ஐயோ, பதினெட்டாயிரம் எனக்கு மிச்சம் வரணும். இன்னும் கொடுக்குறான். காலையில் ஃபோன் பண்ணுறோம், இன்னும் ரெண்டு நாளையில் போடுறேங்கிறோம். ம் நான் இப்படி இருந்தால் நான் எப்படி சாப்பிட்றது, ஃபேமிலி ரன் பண்ணுறது?
இந்த மாதிரி டைம்லாம் எப்படி சமாளிக்கிறீங்க? ஏன்னா இப்போ படம், சீரியலு,
மொதல் பொண்ணோட புருஷன் பேர் கிருஷ்ணன். அவங்க ரேஷன் கடையில் வேலை செஞ்சார். அதனால் ரேஷன் அரிசி இந்த மளிகை சாமான் இதெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். எனக்கு காசு இல்லாதப்ப என் பையன் கொடுப்பான். ஏடிஎம் வண்டி டிரைவராக போகிறான்.
இந்த திரைப்படத்துறையோட பயணம் வந்து பதினெட்டு வயசுல ஆரம்பிச்சீங்க. இப்போ வரைக்குமே உங்களோட பயணம் தொடர்ந்துட்டே தான் இருக்கு.
இதுக்கு இடையில வந்து நான் கொஞ்ச நாள் ஃபைட்டில் இருந்தேன். குதிரை ஓட்டினேன், சை ஆமாம் சைக்கிள் ஓட்டுவேன். தாசி நாராயணன் டைரக்டர், திருக்குப்பாட்டு விஜவி மாதவி ப்ரொடக்ஷன்.
அது ஹீரோயினுக்கு டூப்பு குதிரை ஓட்டினேன் எங்கள் தலக்கோணத்தில். அப்போது எனக்கு நாற்பது வயசு இருக்கும். இப்போ அவர் இறந்துட்டார். அதுக்கப்புறம் அப்போது வந்து நான் இந்த மாதிரி குதிரை ஓட்டுறது ஃபைட்டருங்களுக்கு தெரிஞ்சு ஹார்ட் ஒர்க் இருந்ததுன்னா என்னை கூப்பிடுவாங்க.
ஓ, ஓகே.
கடலில் குதிக்கிறது, கிணத்துல குதிக்கிறது, நீச்சல் நீச்சல் தெரியும் நல்லா.
ஆ.
அதனால் ஃபைட்டு அவங்களும் கற்றுக் கொடுப்பாங்க. இந்த மாதிரி க கை வைக்கணும், இந்த மாதிரி வைக்கணும், இப்படி தடுக்கணும், இப்படி தடுக்கணும் அப்படின்னு.
நீங்க நடிகையா நடிச்ச படம்னா எந்த படம் பாட்டி?
ஹீரோயினியாக நான் நடிக்கலை, சப்போர்ட் கேரக்டராக தான் பண்ணிகிட்ருக்கேன். காடு வெட்டி, ஆண்டவன், கடம்பன், ஆர்யா படம். இப்போ நடிக்கிறது தான் மெயினாக நடிக்கிறேன். காக்கா முட்டையில் மெயினாக நடித்து உலக அவார்டு வாங்கினேன். இப்போ இந்த காக்கா முட்டை மாதிரியே தான். அதில் ரெண்டு பேர பிள்ளைங்க, அதில் ஒரு பேத்தி. ஏதோ கலெக்டருக்கு படிக்க வைக்கிறேன். அந்த கலெக்டரு மேடை மேலே ஏறி அதில் பேசும்போது இப்படி உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறேன். அப்படியே இறந்துடுறேன்.
எத்தனை வருஷமா இருக்கும் உங்களோட இந்த திரைப்பயணம்?
அறுபத்தி ஏழு வருஷம்.
அறுபத்தேழு வருஷம். எத்தனை படங்கள்?
எனக்கு கணக்கே தெரியாது. பாடத்துக்கும் போகிறேன், டைப்பிங்கும் போகிறேன், ஷார்ட் ஃபிலிமுக்கு போகிறேன், யூடியூப்புக்கு போகிறேன், ஆல்பம் போகிறேன். அதனால்
நீங்க நீங்க வந்து கால் பதிக்காத இடமே இல்ல இல்ல?
என்ன படம் காக்கா முட்டை பாட்டின்னா எல்லா பட உலகம் பூரா தெரியும். இப்போ எங்கள் தெரு பூரா தெரியும். பஸ்ஸில் ஏறினா பஸ்ஸு கான்ட்ராக்டர் டிரைவருக்கு பூரா தெரியும். ஏம்மா இத்தனை படத்தில் ப செல்லை திறந்த மூஞ்சி தான் வருது, ஒரு கார் வாங்கி காரில் போகக்கூடாது அப்படின்னு. ஆமாம், காரில் போனால் உடனே எப்படி பார்க்குறது?
ஆனா எல்லாருமே அது ஒரு நினைச்சிட்டு இருக்காங்கல்ல, இப்போ அவங்க படத்துல நடிக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட கார் இருக்கும், வீடு இருக்கும், பங்களா இருக்கும் அப்படிதான் நினைக்கிறாங்க. ஆனா உண்மையிலே நம்ம எப்படி நமக்கு தான் தெரியும். கரெக்ட் தானே?
ஒரு மாதம் மூணு மாதமாக வேலை இல்லை, அவங்களுக்கு தெரியுமா நடிகை அப்படின்னு தெரியும். இதோ அங்கே காலையில் டாக்டர் கலாய்க்கிறாரு என்ன, செல்லு திறந்த உங்கள் மூஞ்சி தான் வருது, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னாரு.
இது வரைக்கும் உங்களுக்கு வந்து சினிமா துறையில நடிகர்கள் யாரெல்லாம் உதவி இருக்காங்க?
vijaysethupathi எனக்கு ஒரு பவுன் டாலர் கொடுத்தாரு. என் கூ எனக்கு மருமகளை நடிச்சதே காக்கா முட்டையில்
ஐஸ்வர்யா ராஜேஷ்.
அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணேன். அம்மா ரொம்ப கஷ்டமாக இருக்குதும்மா, நான் என்ன செய்கிறதுன்னு தெரியல, வாடகை கொடுக்க முடியல, மூணு மாதமாக வேலை இல்லையா அப்படின்னு. இதை நான் பத்து நிமிஷத்தில் உனக்கு பத்தாயிரம் ரூபா பணம் அனுப்புகிறேன் அப்படின்னு ப பத்தே நிமிஷத்தில் பத்தாயிரம் போட்டு அனுப்பிச்சு.
இப்ப நடந்ததா அது?
ஆறு மாதம். சிவகார்த்திகை ஒரு ரெண்டு வாட்டி, ஒரு வாட்டி அஞ்சாயிரம் கொடுத்தாரு, ஒரு வாட்டி ரெண்டாயிரம் கொடுத்தாரு. விஜயகாந்த் வந்து நடிகர் சங்கத்தில் விஜயகாந்த் தலைவராக இருக்கும்போது நாங்கள் ஐ ஐநூறுரூவா தான் பென்ஷன் வாங்கிட்டு இருந்தோம், நடிகர் சங்கம் பென்ஷனு. விஜயகாந்த் வந்து ஒரு ஆறு மாதத்துல எங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஏற்றி விட்டார். அந்த ரெண்டாயிரம் வந்துக்கிட்டே இருந்தது. இப்போ திடீர்னு இந்த கட்டடம் இடித்து போட்டாங்க, அந்த அந்த ரெண்டாயிரமும் நின்று போச்சு.
பென்ஷன் காசுன்னு எதுவும் வர்றதுக்கு இல்லைன்ற.
அதனால தான் கஷ்டம். பென்ஷன் வந்தால் பென்ஷனை வாங்கி வாடகை கொடுத்துட்டு நிம்மதியாக இருப்பேன்.
அண்ட் எம் ஆர் ராதா அவர் கூட கூட நடிச்சிருக்கேன்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அந்த நினைவுகளை பத்தி சொல்ல முடியுமா?
அது நான் சின்ன பொண்ணு அப்போது எம்ஆர் ராதா கூட நடிக்கும்போது பதினெட்டு பத்தொம்பது வயசு. காக்கா இங்கே வா அப்படிம்பாரு. அப்போ எங்கள் அம்மா இருப்பாங்க, எங்கள் இப்போ கூப்பிட்றாரு போ அப்படின்னு. ஆ போ, நான் வரமாட்டேன். அதுக்கு தலையாட்டுற ஆட்டை பாரு அப்படிம்பாரு. நல்ல தமாஷா பேசுவார்.
நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி என்னோட கணவர் எனக்கு வந்து நிறைய துரோகம் பண்ணியிருக்காரு, கொடுமைலாம் பண்ணியிருக்காருன்னுட்டு. அந்த டைம்ல உங்க பசங்க கிட்ட நீங்க என்னன்னு சொல்லி வளர்ப்பீங்க? ஏன்னா பொதுவாவே இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாதுன்னு நம்மள வழி நடத்துறது வந்து ஒரு தாய் தான் சொல்லுவாங்க.
பசங்களுக்கு தெரியாது, பசங்க தூங்கின பிற்பாடு தான் அந்த மாதிரி பண்ணுவார்.
நீங்க அப்போ தடுத்து கேட்டது அது மாதிரிலாம் உண்டா?
நான் தடுத்து கேட்டால் என்னை அடிப்பார். எனக்கு வந்து முடி இவ்வளவு நீட்டம், முடியை இப்படி சுற்றிக்கிட்டு இப்படி சக்கரம் சுற்றுவார். ரொம்ப கொடுமையெல்லாம் பண்ணார். நானே அவரை எடுத்துக்கிட்டேன், நானே அவரை விட்டுட்டேன். நேராக எங்கே எஸ்ஆர் ஜானகியம்மா வீட்டுக்கே வந்துட்டேன். அவங்க வந்து நீ வந்தது தப்பு அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கண்டிச்சாங்க. நீ மறுபடியும் போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் போக மாட்டேன் அப்படின்ட்டேன்.
ஆனா நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பாட்டி உண்மையிலே. இவ்வளோ ஏன்னா ஊர்ல இருந்து தனியா வந்தீங்க, நீங்களே வந்து உங்களோட நடிக்கணுன்ற ஒரு விடாப்பிடியான ஒரு இதுல முடி முயற்சியில இருந்தீங்க. எண்பத்தி ஆறு வயசு வரைக்கும் இன்னும் நடிச்சிட்டு இருக்கீங்க. உங்களோட பட வாய்ப்புகள் இன்னும் அதிகரிக்கணும், இன்னும் நாங்க உங்களை நிறைய இடத்துல பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறோம். ரொம்ப நன்றி.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.
மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.